காலையில என்ன
ஹாய் நண்பா, எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாட்டுக்கோழி செய்ய போகிறோம் கிராமத்து முறையில்.
வர வரமிளகா போடுறோம்.
எல்லாத்தையும் போட்டியா?
எண்ணெய் காஞ்ச உடனே
வரமிளகா போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
வரமிளகா போட்டாச்சு,
கட் பண்ணிடு.
போட்டுக்கலாம்.
வெங்காயம் நல்லா வணங்கும். வெங்காயத்தை நல்லா வணங்க.
வெங்காயம் நல்லா வணங்க விடணும். சிக்கன் மேஜிக் என்னதுடா, ஐயோ ஐயோ, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு பாக்கெட்டு.
கருவேப்பிலை அந்த கீழே போட்டா
நல்லா கிண்டுறேன்.
நல்லா வெங்காயம் வணங்க
வெங்காயம் எல்லாமே வணங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை,
நல்லா இருக்கு.
ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசுற மறந்துட.
நல்லா வணங்குற வரையும் கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
ஏய் தக்காளி நல்லா இருந்து போகுது.
அடுத்து தக்காளி போட்டுக்கலாம். நல்லா புழிஞ்சு விட்டு போட்டுக்கலாம்.
நல்லா புளி, ஒரு கையில புளி.
போது போதுறியா? இதெல்லாம் ஒன்றும் எவனும் பார்க்க மாட்டேன்.
வணங்குதுடா.
வணங்கினதுக்கப்புறம் ஆமாம் பத்தாதியா கறி ஓகே இது
கறி பத்தாதா?
வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் நம்ம வாங்கிட்டு கழுவி வச்சிருக்க சிக்கனை போட்டுக்கலாம். நல்லா வணங்கினோடனே தூளுப்பு இல்லை கல்லுப்பு போட்டோம்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால கல்லுப்பு சேர்த்துக்கலாம். பத்து நிமிஷம் கழிச்சு நல்லா அடி பிடிக்காம இருக்க கிளறி விடணும்.
இதை போட்டுவிட்றா.
சரி சரி.
இப்போ என்னன்னா சுத்தமான காவேரி தண்ணி, அங்கதான் காவேரி, அதுக்கு பக்கத்தால தான் தண்ணி பிடிச்சிட்டு வந்தோம். அந்த தண்ணி தான் ஊற்றிக்கலாம். ஜி ஃபுல்லாவா? ஜி ஜி ஃபுல்லாவா?
கொஞ்சமா ஊத்துறா, எல்லாம் வருதுல போதும்.
நாட்டுக்கோழிக்கு ஐம்பது கிராம் சிக்கன் மசாலா. என்ன சிக்கன்? சக்தி சிக்கன் மசாலா.
சாப்பிட மாட்டாங்க.
வேணும்.
போதும்.
எல்லாமே நமக்கு அள்ளி போட்டு தான் பழக்கம், அதனால மிச்சம் எதுவும் வைக்கல.
அடுத்த சாப்பிடணும்.
இதில் கம்மியாக போடு.
இது வந்து என்னன்னா மிளகாத்தூள், பசங்க ஆச்சி ஆச்சி மிளகாத்தூள் அதிகமாக போட்டால் பசங்க சாப்பிட முடியாது. அதனால அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சும். அளவாக போட்டுக்கலாம்.
மூஞ்சில வச்சுங்க.
கரம் மசாலா
அடுத்து கறி மசாலா, சக்தி கறி மசாலா இது ஃபுல்லாக போட்டுடலாம். இது ஃபுல்லாக போட்டுக்குவோம். எத்தனை கிராமு?
இருபது.
சொல்றா.
இருபது கிராம். எரியலன்னு நினைக்கிறேன். எரியுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கொண்டா கொண்டா மீதி நான் இருக்கு.
ம் ஓகே.
விரவு வச்சுக்கலாம். எல்லாமே கரெக்டாக இருக்கு. இருக்கிற எல்லாத்தையும் கொட்டியாச்சு. காரம் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கு, ஆனால் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கு.
இங்க பாருடா.
ஏங்க நம்ம ஊர் தோட்டுப்பாளையம் இது மாதிரி வித்தியாசமாகவும் இருக்கு பண்ணோம். நம்ம பசங்க என்ன வித்தியாசமாக பண்ணுறாங்க, அதுக்காக நானும் கூட வந்தேங்க. நல்ல டேஸ்ட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நல்லா பண்ணுங்க.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
வேணாம் வேணாம்,
சாப்பிடு. ஏ நீங்கள் சாப்பிடுங்க. ம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கண்ணே.
நல்லா பரவாயில்லைங்க. நம்ம ஊர் சமையல் மாதிரி நீட்டாக இருக்குது, நிம்மதியாக சுவையாக இருக்குது.
எப்படிண்ணே பசங்க சமையல் எப்படிண்ணே?
பசங்க நம்ம சமையல் தாங்க. அது கடைசியாக மக்களே, பெப்பர், இந்த நாட்டுக்கோழிக்கு பெப்பர்.
மிளகுத்தூளை போட்டால் நல்லா சுவையாக வரும்.
வேகட்டும், அதுக்கப்புறம் நான் சொல்லிடுறேன் சொல்லிடுறேன் அப்படியே கேமரா பார்த்து.
இன்னொரு இன்னொரு பத்து நிமிஷம் மக்களே, நம்ம சுவையான சுவையான நாட்டுக்கோழி சில்லி ரெடி, வறுவல்
இப்ப என்ன சொல்ல வர?
எல்லாம் ரெடி. நம்ம மக்களே இப்போ வெந்துருச்சு, நம்ம இறக்குறோம்.
இறக்கிட்டு சாப்பிடலாம்.
ஆமாம், எடுக்க போகணும்.
காலையில என்ன?
டேய் ஏன்டா உட்கார இடத்துல ஊத்துறீங்க?
ம்
இதே கிரேவி.
அப்படியே கொட்டினேன்.
இது சுவையான கறி
மண்ணு வருது பாரு. உட்காரு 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 பஸ்.
மக்களே, அருமையான சுவையில் நாட்டுக்கோழி வறுவல் நல்லா கதுவே வாத்துக்கடையில்.
அண்ணன் வந்து இப்பதான் வந்தாரு, லேட்டா வந்துட்டாரு. அண்ணன் வந்து கறி எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுவாரு.
சொல்லுங்கண்ணே.
அதே பரவாயில்ல, செம்ம டேஸ்ட்டாக செஞ்சுருக்கிறீங்க. வேற லெவல். விளையாட்டு விளையாட்டுத்தனமா செஞ்சானுங்க, பரவாயில்ல, அல்டிமேட்டாக இருக்குது.
கிராமத்து பசங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப்.
வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.
டிங்.